வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வெள்ளி மோதிரத்தை இந்த ஒரு விரல்ல அணிந்து பார்த்தாலே போதும், செல்வமும் பணமும் நம் வீட்டில் பெருகுவதை கண்கூடாகவே பார்க்கலாம். அது மட்டும் அல்ல, அந்த வெள்ளி மோதிரத்தை எந்த விரலில் அணியணும், அது மட்டும் அல்ல அணிய வேண்டிய முக்கியமான இரண்டு ராசிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். நம்மளுடைய வாழ்வில் ஒவ்வொரு உலோகமும் நவ கிரகத்தோடு தொடர்புடையது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி முக்கியமான உலோகங்களில் ஒன்று தான் இந்த வெள்ளி. அந்த வெள்ளியினால் செய்யப்பட்ட மோதிரம் நம்ம அணிஞ்சு கொண்டோன்னா பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்த்தோன்னா எந்த ராசிக்காரர்கள் வெள்ளி மோதிரம் அணியலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதிலும் குறிப்பாக இந்த இரண்டு ராசிக்காரர்கள் வெள்ளி மோதிரத்தை அணிந்தாங்கன்னா நிச்சயமாக செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அது என்ன ராசினா ரிஷப ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும் வெள்ளி மோதிரத்தை கண்டிப்பாக அணியணும். சுக்கிர பகவானோட சொந்த வீட்டுக்காரர்கள் தான் இந்த ரிஷப ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும். இந்த உலோகம் வெள்ளி அப்படிங்கிறது சுக்கிர பகவான், அது மட்டும் அல்ல சந்திர பகவானோடு தொடர்புடையதாகவே பார்க்கப்படுது. நம்பிக்கைப்படி வெள்ளி சிவபெருமானின் கண்களிலிருந்து உருவானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் வெள்ளி எந்த இடத்தில் இருக்குதோ அந்த இடமெல்லாம் செல்வம், பெருமை, செழிப்பு பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா வெள்ளியினால் செய்யப்பட்ட மோதிரத்தை பெண்கள் கண்டிப்பாக அணிந்து கொள்ள வேண்டும். அதிலும் பெண்கள் இடது கையிலும் ஆண்கள் வலது கையிலும் அணிவது அப்படிங்கிறது ஒரு ஐஸ்வர்யத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் அல்ல, பெண்கள் இந்த மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பலுடைய வெள்ளி மோதிரத்தை அணிந்து நம்ம இடது கையில், அதுவும் நடு விரல்ல அணிவதன் மூலம் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது வீட்டில் பெருகிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத 100% நம்ம கண்கூடாகவே காணலாம். இன்ஃபினிட்டி சிம்பல் மாதிரி இருக்கும் மோதிரத்தை, வெள்ளியினால் செய்யப்பட்ட மோதிரத்தை இடது நடு விரலில் அணிந்து கொண்டோனா ஐஸ்வர்யம் 100% நமக்கு பெறுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அது மட்டுமல்ல, வெள்ளி மோதிரம் அணிவதன் மூலம் சுக்கிர பகவான், சந்திர பகவான் இருவருமே சுப பலன்களை நமக்கு தருவாங்க அப்படிங்கிறது உண்மை. அது மட்டும் அல்ல, மனம், மூளை அமைதியாக இருக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. கோபம் கட்டுப்பாட்டுக்குள் எப்பொழுதுமே இருக்கும். அதோடு மட்டுமல்லாமல் செல்வமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் செழிப்பும் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. எனவே இன்ஃபினிட்டி சிம்பல் கொண்ட இந்த வெள்ளி மோதிரத்தை பெண்கள் இடது கையில் நடுவிரலில் அணிந்து கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.